ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. கயிற்றில் தாலி இருந்தாலும் அதில் குங்குமம் இட்டு கண்ணில் ஒற்றி வழிபடும் பெண்களை இன்னைக்கும் நாம பார்த்துருக்குறோங்க. சரி, தாலியை பற்றி சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாங்க. பொதுவா தங்கம் என்பது ஆதி சிருஷ்டியான ஹிரண்ய கர்ப்ப பகவானின் கர்ப்பத்திலிருந்து வந்தது. அதாவது அக்னியின் அம்சம் தங்கங்க. அதற்கு தேசஸ் என்று பெயர். அதாவது தங்கத்தை தேசஸ் என்கிறது சாஸ்திரங்க. பெண்களின் தேசஸ் நிரந்தரமாக இருக்க கழுத்தில் எப்போதும் திருமாங்கல்யம் அணிய வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுதுங்க. கௌடில்யரின் அர்த்த சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய அழியாத சொத்து தங்கம் என்று சொல்லுதுங்க. வேதத்தில் நீ தினமும் தங்கத்தை அணிந்து கொள் என்று சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமையின் அடையாளம் தங்கங்க. தாளபத்திரம் என்பதிலிருந்து பிறந்ததுதான் தாலி என்கிற சொல். அதுதான் பிற்காலத்தில் தாலி என்று வழங்கலாயிற்றுங்க. கணவன் மனைவி நெருக்கம் ஒரு நாளும் குறையக்கூடாது என்பதற்காக அதை நினைவுறுத்தும்படியாக கழுத்தில் எப்போதும் தாலி இருக்கணுங்க. திருமாங்கல்யம் என்பது ஒரு பெண்ணுக்கும் அந்த பெண்ணின் கணவனுக்கும் சக்தியை அளிப்பதுங்க. அதன் மூலம் அவளும் கணவனும் சிறப்பாக வாழும் சக்தியை பெறாங்க. எனவே நமக்கு மங்களத்தை அளிக்கும் திருமாங்கல்யத்தை பெண்கள் குங்குமம் வைத்து வழிபடுவது மரபாகி உள்ளதுங்க. மங்களமான பெண்ணே, உன்னோடு இன்று நான் ஆரம்பிக்கும் இல்லற வாழ்வு நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று உறுதியளித்து இந்த திருமாங்கல்யத்தை உன் கழுத்தில் அணிவிக்கிறேன். என் இல்ல துணைவியாக என் சுக துக்கங்களில் பங்கேற்று நிறைந்த யோகத்துடன் நீ நூறாண்டு காலம் வாழ்வாயாக என்று புரோகிதர் சொல்லி அணியும் மாங்கல்யத்தை ஏற்று அதில் குங்குமமிட்டு அதில் வீற்றிருக்கும் சக்தியானவளை வணங்கும் மரபு பாரம்பரியம் தொன்று தொட்டு வழங்கி வருவதை காணலாங்க. பெற்றோர்கள் இன்றைய இளம் தம்பதியினருக்கு இவற்றை சொல்லிக் கொடுக்கணுங்க. இதுதான் என்னோட ஆசைங்க. இந்த தத்துவ அடிப்படையில தான் சுமங்கலி பெண்கள் பலர் தமது தாலியில் குங்குமமிட்டு கண்ணில் ஒற்றி வழிபடுறாங்க. நம் முன்னோர்களும் எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு அர்த்தத்தோட தான் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அவற்றை பின்பற்றி நாமளும் பெருவாழ்வு வாழ்வோங்க.